எஸ், வணக்கம் masters. பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி போற்றி ஃபக்ரேட்டில் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆன்மாக்களுக்கு சத்திநிபாதம் வருவித்தல் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இன்ன வகையால் இருவினைங்கண் நின்று அருந்தி இன்ன வகையால் இருவினைங்கண் நின்று அருத்தி முன்னை முதல் என்ன முதல் இல்லோன் நல்வினைக்கண் எல்லா உலகும் எடுப்புண்டு எடுப்புண்டு செல்காலம் பின் நரகம் சேராமே நல்ல நெறி எய்துவதோர் காலம் தன் அன்பரை கண்டு இன்புறுதல் உய்யும் நெறி சிறிதே உண்டாகி பையவே மட்டாய் மதராய் வருநாளில் முன்னை நாள் மொட்டாய் உருவா முறை போல கிட்டியதோர் நல்ல பிறப்பில் பிறப்பித்து நாடும் வினை எல்லை இரண்டும் இடைஒப்பில் பல்பிறவி அத்தம் அதில் அன்றோ அளவு என்று பார்த்து இருந்து சக்தி பதிக்கும் தரம் போற்றி அப்படின்னு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே என்ன சக்தி நிபாதம் வருவீர் அந்த ஆன்மாக்களுக்கு வர்றதை பற்றி இங்கே சொல்ல போகிறாங்க. அப்போ வேறு ஒருவரையும் தனக்கு முதல்வனாக இல்லாத சிவபெருமான் அனைத்து உயிர்களுக்கும் மேலே கூறியபடி நன்மையையே செய்யும் நோக்கில் பிறப்பு நிலை முடிவது வரை உயிர்களுக்கு நல்வினை தீவினை பயன்களை கூட்டுவித்து நுகர்விக்க செய்கிறான். அப்போ வேறு யாரும் அவனுக்கு மேலே முதல்வன் யாரும் இருக்காங்களா? இல்லை. அப்போ தனக்கு முதல்வனாக இல்லாத வேறு ஒருவரையும் தனக்கு முதல்வனாக இல்லாத அந்த சிவபெருமான் அனைத்து உயிர்களுக்கும் நமக்கு மேலே கூறியபடி நன்மையையே செய்யும் நோக்கில், நாம் செய்யும் நல்வினைக்கு நம்ம நன்மையை கொடுக்கறதும் நன்மைக்கு தான், நம்ம செய்யக்கூடிய தீமைக்கு தண்டனை கொடுக்குறதும் ஒரு நன்மைக்கு தான். அது நம்மளை வந்து திருத்துறதுக்காண்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஒரு தீவினை பயனை நம்ம நரகத்தில் போய் நம்ம அனுபவிக்கும், அந்த மாதிரி அனுபவிக்கும் போது இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் நம்ம கேட்டாங்க இல்லையா கேள்வி. அப்போ அதுவும் என்ன, நம்மளுடைய நன்மைக்காகத்தான், நாம் பக்குவம் அடைவதற்காகத்தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அனைத்து உயிர்களுக்குமே அதாவது நன்மையே செய்யும் அந்த நோக்கில் பிறப்பு நிலை முடிவது வரை அந்த உயிர்களுக்கு நல்வினை தீவினை பயன்களை கூட்டுவித்து இறைவன் நுகர்விக்க செய்கிறான், நம்மளை வந்து நுகர்விக்க செய்கிறான். அவ்வாறு செய்கையில் அந்த இரு வினைகளுக்கு இருப்பிடமாகிய அந்த மாயா உலகங்களை மாறி மாறி வரும்படி, அப்போ அந்த இரு வினைகளுக்கு இருப்பிடமாகிய அந்த மாயா உலகம், அந்த மாயா உலகத்தில் தான் நாம் இருக்கோம். அப்போ இந்த மாதிரி இந்த இரு வினைகளுக்கு இருப்பிடமாகிய மாயா அந்த உலகத்தில் அந்த மாயா உலகங்களை மாறி மாறி வரும்படி தொன்று தொட்டு படைத்தும் காத்தும் ஒடுக்கியும் மறைத்தும் அருளியும் பேரருள் உடைமையாகிய தனது அருள் ஆற்றலை கொண்டு ஐந்தொழில் ஆற்றி வருகின்றான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னா, இறைவன் வந்து உயிர்களை காத்து அருளி அவற்றினுடைய அந்த கட்டு நீங்கிற வரையும் அந்த இருவினை பயன்களையும் நம்மளை வந்து தூக்குமாறு செய்கிறான். அடுத்தது அவன் வந்து தனக்கு மேலே ஒரு முதல் இல்லாத ஒப்பற்றவனாகி அந்த சிவபெருமான் உயிர்களை வந்து நல்வினையில் செலுத்தி எல்லா உலகுகளிலும் மாறி மாறி நம்மளை பிறக்க வைக்கிறான். சரிங்களா? சிவபெருமான் வந்து உயிர்களை நல்வினையில் செலுத்தி எல்லா உலகுகளையும் பிறக்க வந்து மாறி மாறி பிறக்க செய்து அதன் பின்னர் இந்த உயிர்கள் வந்து நரகத்தை சேராது அந்த நன்னறி சேரக்கூடிய நிலைக்கு நம்மளை அதுக்கப்புறம் தான் உயர்த்துவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ முதல்ல என்ன பண்ணுறான்னா அந்த இருவினைகளுக்கு இருப்பிடமாகிய மாயா உலகங்களை மாறி மாறி வரும்படி செஞ்சு தொன்று தொட்டு நம்ம அந்த படைத்து காத்து அந்த ஐந்தொழில்கள் இருக்கு இல்லையா, அதை அவன் வந்து செய்து கொண்டே இருக்கிறான், ஆற்றிக்கொண்டே இருக்கிறான். அந்த நிலையில உயிர்களுடைய இந்த மல பரிபாகத்தை அறிந்து அதனால் அவ்வுயிர்கள் நரக உலகத்திற்கு செல்லும் அந்த பிறப்பு நிலையை மாற்றான். அப்போ இப்போ பல ஜென்மங்களாக பல பல மாயா உலகங்களில் பிறந்து பிறந்து நாம் நம்முடைய வினைகள் இரு வினைகளுடைய பயன்களையும் அனுபவிச்சு அனுபவிச்சு வந்த பிறகு கண்டிப்பாக அந்த உயிர்களில் ஒரு மலப்பரிபாகம் அப்படிங்கிறது கொஞ்சம் நடந்திருக்கும். சரிங்களா? அப்போ அந்த நிலையில் உயிர்களுடைய அந்த மல பரிபாகத்தை அவன் வந்து அறிந்து அதனால் அந்த உயிர்கள் வந்து இப்போ நரக உலகத்துக்கு செல்லும் அந்த பிறப்பு நிலையை மாற்றான். சரிங்களா? இப்போ ஒரு நல்வினை அதிகமாக செய்கிறாங்க, ஒரு ஒரு கொடுந்துன்பத்தை, ஒரு கடுமையான ஒரு துன்பத்தை பாவத்தை அவங்க செய்யலைன்னா நரகத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? அப்போ அந்த உயிர்கள் நரக உலகத்திற்கு செல்லும் அந்த பிறப்பு நிலையை மாற்றி அத்தகைய ஆன்மாக்களுக்கு வீடு பேற்று நிலையை ஏற்படுத்தும் பொருட்டு அவ்வுயிர்கள் சிவனடியார்களை கண்டவுடனே சிவபெருமானையே கண்டது போல இன்புற்று அந்த சிவனடியார்கள் ஏவின அந்த பணிவிடைகளை கேட்டு உய்யும்படி நல்வழியை சற்றே காட்டி உதவுகிறான் சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய இரு வினைகளுடைய பயன்களையும் நாம் வந்து அனுபவிக்க செய்கிறோம் இல்லையா, அது எல்லாமே நம்முடைய நன்மைக்காகத்தான் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. சரிங்களா? நன்மையே செய்யக்கூடிய நோக்கத்தில் தான் இந்த ஆன்மாக்களை இருவினை பயன்களையும் அவன் அனுபவிக்க வைக்கிறான். சரி, இப்படி நம்ம வந்து வெறும் வினைகளை நம்ம செஞ்சு செஞ்சு இருக்கிறனால இந்த மாயா உலகங்களை மாறி மாறி வரும்படி நம்மளை வந்து அங்கங்கே படைச்சு படைச்சி நம்மளை இந்த வினையை அனுபவிக்க அனுபவிக்க செஞ்சு அவனும் இந்த ஐந்தொழில செய்துக்கிட்டே வாரான். அப்போது ஒரு பாயிண்டில் என்ன ஆகுது, இப்படியே வினைப்பயனை அனுபவிச்சு அனுபவிச்சு நம்ம வரும்போது இந்த ஆன்மாக்களில் கொஞ்சம் மலப்பரிபாகம் அப்படிங்கிறது அங்கே ஆக ஆரம்பிக்குது. அதை அறிஞ்ச உடனே உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த உயிர்கள் நரக உலகத்துக்கு செல்லக்கூடிய அந்த பிறப்பு நிலையை மாற்றி அடுத்து அத்தகைய ஆன்மாக்களுக்கு வீடு பேற்று நிலையை ஏற்படுத்தும் பொருட்டு அந்த உயிர்களை சிவனடியார்கள் இடை கண்டே உடனே சிவபெருமானையே கண்டது போல இன்புற்று அந்த சிவனடியார்கள் ஏவின பணிவிடைகளை கேட்டு உய்யும்படி அந்த ஒரு நல்வழியை கொஞ்சம் நமக்கு காட்டுறான் சிவபெருமான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உயிர்கள் வந்து நரகத்தை சேராது ஒரு நன்னறி சேரக்கூடிய இந்த நிலைக்கு நம்மளை உயர்த்துறான். அப்போ அந்த நன்னெறி நிலைக்கு நம்மளை உயர்த்தும் போது தான் நாம் சிவனடியார்களை கண்ட உடனேயே நாம் சிவனையே கண்டது போல அவ்வுயிர்கள் வந்து இன்புறும். அந்த அடியார் ஏவிய பணிகளை வந்து மகிழ்ச்சியோடு நிறைவேற்றும் அளவுக்கு அவற்றுக்கு நல்லறிவு உண்டாகும். அப்போ இறைவன் தான் அதே ஊட்டுறான். என்ன, இந்த நரகத்துக்கு போகக்கூடிய அந்த உயிர் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த நரகத்துக்கு செல்லக்கூடிய அந்த பிறப்பு நிலையை நம்மளை மாற்றிட்டு ஒரு நல்ல பாதையை காட்டி கொடுக்கான், ஒரு நன்னறியை காட்டி கொடுக்கான். அது என்ன அப்படின்னா, இந்த சிவன் அடியார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவனை பார்க்கும்போது அவங்கள வந்து சிவனாகவே நம்ம நினச்சி இந்த சிவனடியார்கள் செய்யக்கூடிய அந்த அவங்க செய்யக்கூடிய அந்த கேட்கக்கூடிய பணிகள் எல்லாத்தையுமே நாம் செய்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு பாதையை நமக்கு காட்டி கொடுக்குறான். சரிங்களா? அப்போ சிவனடியார்களை கண்ட உடனேயே சிவனையே கண்டது போன்று அவ்வுயிர்கள் வந்து இன்புறும், அதை இன்புறுது. அப்புறம் அடியார்கள் ஏவிய அந்த பணிகளை மகிழ்ச்சியோடு நிறைவேற்றும் அளவுக்கு நம்ம அந்த ஆன்மாக்களுக்கு நல்லறிவை அவன் உண்டாக்குறான், அல்லது நன்னறியை நமக்கு காட்டி கொடுக்கான். இப்போ தேன் நிறைந்த அந்த மலர் வந்து மொட்டாகி அரும்பாகி போதாகி அதன் பின்னரே மலர்வதைப் போல இவ்வுயிர்களையும் இறைவன் படிப்படியாக முன்னேற்றுவான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை முன்னேற்றுதான். சரிங்களா? முதல்ல ரொம்ப ஒன்றுமே ஒரு படைப்பே இல்லாமல் இருந்திருக்கு. ஆணவ மலத்தில் வந்து தான் ஒரு பொருளாக இருக்கான் அப்படின்னு உயிர் அறியாதவனும் அந்த ஆணவத்தில் வந்து அழுந்தி கிடக்கு. அப்புறம் கொஞ்சம் சகல நிலை அந்த பிறப்பெல்லாம் கொடுக்கான், படைப்பை கொடுக்கான். அப்புறம் கொஞ்சம் சிற்றறிவு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் அந்த அடுத்தவன் வந்து அந்த வினையை செய்ய ஆரம்பிக்கான். வினையை வந்து அந்த அந்த போகங்களெல்லாம் நுகர்ந்து அந்த வினையை ஈட்டுது. அப்புறம் வினையினுடைய பயனை அனுபவிக்கி நரகத்துக்கு போய் அனுபவிக்கி, அப்போ இப்படி வினையினுடைய பயனை அனுபவிச்சு அனுபவிச்சு வரும்போது தான் அதனால் அவன் வந்து மாயா உலகங்கள் பலவற்றிலும் மாறி மாறி நம்மளை பிறக்க வைக்கான். அதுக்கு அப்புறவு தான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவன் ஐந்தொழிலையும் அவன் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான் அதுக்காக, இல்லையா? அதுக்கு அப்புறம் தான் இப்படி இந்த வினையினுடைய அந்த பயனை அனுபவிக்க அனுபவிக்க அந்த ஆன்மாக்களிடத்துல ஒரு மலப்பரிபாகம் அப்படிங்கிறது வர தொடங்குதுன்னு தெரிஞ்ச உடனே உடனே நமக்கு ஒரு நன்னறியை காட்டுறான். என்ன அப்படின்னா, இந்த சிவனடியார்களை வந்து எப்படி சிவனாகவே நினைக்கக்கூடிய அந்த நல்வழியை நமக்கு காட்டி கொடுக்கான். அப்போ இந்த சிவனையே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவனடியார்களை கண்ட உடனேயே சிவனையே கண்டது போன்ற அந்த உயிர்கள் வந்து இன்புறும். அப்போ இந்த அடியார்கள் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை மகிழ்ச்சியோடு நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லறிவை இந்த ஆன்மாக்களுக்கு ஏற்படுத்துகிறான். சரிங்களா? அப்புறம் என்னென்னா கொஞ்சம் அடுத்த கொஞ்சம் ஒவ்வொரு படியாக தான் நம்மளை முன்னேற்றி கொண்டு போகிறான். சரிங்களா? அதுக்கு தான் உதாரணம் கொடுத்துருக்காங்க. இந்த தேன் நிறைந்த மலர் மொட்டாகி அரும்பாகி போதாகி அதன் பின்னரே அது மலர்வதைப் போல இந்த உயிர்களையும் இறைவன் படிப்படியாக தான் முன்னேற்றுவான்.
அப்போ பக்குவம் வாய்ந்த உயிர்களை நல்ல பிறவியில் அப்புறம் பிறக்குமாறு செய்தான் நம்மளை. சரிங்களா? மேலே நல்வழி அறநெறிய காட்டுறான். சிவனடியார்களை சிவனாகவே நினச்சி அவங்கள வந்து வணங்குறத பெரிய அந்த ஒரு நன்மையை நமக்கு செய்கிறான். அவங்க ஏவன பணிகளை எல்லாம் அந்த ஆன்மாக்களை செய்ய வச்சு அதன் மூலம் அந்த ஒரு நல்ல அறிவை நமக்கு உண்டாக்குறான். அதுக்கப்புறம் என்ன செய்கிறான்னா நம்மளை வந்து என்ன பண்ணுறான், பக்குவம் வாய்ந்த அந்த உயிர்களை நல்ல பிறவியில் பிறக்குமாறு செய்கிறான். சரிங்களா? அப்போ நல்ல பிறவியில் பிறக்குமாறு செய்து இந்த நல்வினை தீவினை இரண்டுலையுமே நமக்கு உவர்ப்பு தோன்ற வைக்கிறான். சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறான்னா, அதனால் அந்த இருவினை ஒப்பும் அந்த மல பரிபாகமும் எய்தி அந்த உயிரிடத்துல பிறவியினுடைய முடிவிலன்றோ வீடு பேறு அப்படின்னு காலம் பார்த்திருந்து அவ்வுயிர்களிடத்து தன்னுடைய திருவுருள் சக்தியை அவன் பதிக்கின்ற அந்த கருணையை நமக்கு கொடுக்குறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த மலப்பரிபாகம் வந்து நமக்கு ஆகுது இல்லையா, அதை அறிஞ்ச உடனேயே அதனால் உயிர்கள் வந்து நரக உலகத்துக்கு செல்லும் அந்த பிறப்பு நிலையை மாற்றி அந்த ஆன்மாக்களுக்கு வீடு பேற்று நிலையை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த உயிர்கள் வந்து சிவனடியார்களை கண்ட உடனேயே சிவபெருமானையே கண்டது போல இன்புற்று அந்த சிவனடியார்கள் ஏவக்கூடிய பணிகளை கேட்டு உய்யும்படி அந்த நல்வழியை சற்று காட்டியவன் நமக்கு உதவி செய்தான். சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த கீழ்பிறவிகள்ல இருந்து அந்த தன்னலமற்ற அந்த நல்வினை பயனால படிப்படியாக நம்ம உயர்ந்து, இப்போ தன்னலமற்ற நல்வினை பயன் இந்த அடியார்கள் அவங்க ஏவக்கூடிய பணிவிடைகள் இதெல்லாம் நாம் செஞ்சு சந்தோஷப்படுறோம் இல்லையா, அப்படி ஒரு நல்ல வழியை நமக்கு இறைவன் காட்டி கொடுத்தான் இல்லையா. அப்போ இந்த தன்னலமற்ற நல்வினை பயனாக நாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இறுதியில் உயர்ந்த இந்த ஒரு சைவ சமயத்தில் அல்லது நல்ல ஒரு குலத்தில் நம்மளை பிறக்க வச்சு அத்தகு ஆன்மாக்களை வந்து பிறக்கும்படி செய்து இந்த நல்வினை தீவினை என்னும் இருவினைகளும் தம்முள் ஒத்துப்போகும் இருவினை ஒப்பு வாய்க்கப்பெற்ற நிலையை நமக்குள்ள உருவாக்குறான். சரிங்களா? நல்ல பிறவியை கொடுக்கணும் இல்லையா? இப்போ நல்வினை பயன் செஞ்சால் தானே நல்ல பிறப்பு நமக்கு கிடைக்கும். நல்ல குலத்தில் பிறக்கிறதோ எதுவோ கிடைக்கும் நமக்கு. அப்போ அதுக்கு தான் வந்து இந்த சிவன் அடியார்களை சிவனாவே நம்ம நினச்சி வந்து அவங்கள வணங்குறதும் அவங்க சொல்லக்கூடிய பணிகளை நம்ம கேட்டு செய்கிறதும் அப்படி ஒரு நல்வினைகளை செய்யும்போது அந்த தன்னலமற்ற நல்வினை பயனால் படிப்படியாக நம்ம உயர்ந்து நல்ல ஒரு குலங்களில் நம்மளை பிறக்க வச்சு அதுக்கப்புறம் நமக்கே என்ன இந்த நல்வினை தீவினை அப்படிங்கிற இரு வினைகளுமே தம்மில் ஒத்து போகக்கூடிய அந்த இருவினை ஒப்ப நமக்குள்ளே வாய்க்க பெற வைக்கிறான். சரிங்களா? அப்போ இதுவரை எடுத்த எல்லா பிறவிகளிலும் செய்த எல்லா வினைகளும் முடியும்படி செய்து, இப்போ என்ன பண்ணுறான், எல்லா பிறவிகளையும் செய்த எல்லா வினைகளும் முடியும்படி செய்து அந்த ஆன்மாக்களிடத்து தனது தீவிர தரம் பொருந்திய அருள் சக்தியை அவன் பதியச் செய்கின்ற அந்த சிவபெருமானின் பேரொருள் திறம் எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லா பிறவிலும் செஞ்ச எல்லா வினைகளும் செஞ்ச கர்மா எல்லாம் இருக்கு இல்லையா மீதி அந்த அதை எல்லாத்தையுமே நமக்கு வந்து முடியும்படி நம்ம செஞ்சு நம்மளிடத்துல அந்த அருள் சக்தியை நம்மள்கிட்ட பதிய வைக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இதில் என்ன அப்படின்னா, அந்த இருவினை ஒப்பு வந்து நமக்கு நல்வினை தீவினை ரெண்டுலையுமே நமக்கு ஓர்ப்பு தோன்றி இதனால் இருவினை ஒப்பு மலப்பரிபாகம் அந்த எழுதிய உயிரிடத்திலே பிறவினுடைய முடிவிலென்றோ வீடு பேருன்னு காலம் பார்த்து இருக்கக்கூடிய அந்த உயிர்களெடுத்து தன்னுடைய திருவருள் சக்தியை அவன் பதிய வைக்கிறான். சரிங்களா? அப்போ அந்த உயிர்களை உய்விப்பதற்காக அவற்றை மாறி மாறி பிறப்பித்து அந்த படிமுறையால் வளர்த்து இறைவன் செய்யக்கூடிய அந்த பெரும் கருணை இந்நூலினுடைய இதற்கு முந்தைய பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இறைவனை வந்து ஒப்பாரும் மிக்காரும் இலர் என்பதால், இறைவனை ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என்பதனால் முன்னைய முதல் என்ன முதல் இல்லோன் அப்படின்னு இங்கே பாட்டில் வருது சொல்கிறாங்க. அப்போ நல்வினை கண் என்றது இறைவன் உயிர்களிடத்து கொண்ட அந்த கருணையினால் மேற்கொண்ட அந்த 5 தொழில்களையும் இங்கே வந்து குறிக்குது. அப்போ தாபர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று மாபரன் பூசை கொண்டு மண்ணுயிருக்கு அருளை வைப்பன் அப்படின்னு இந்த இதில் வருது இல்லையா? அதை என்னன்னா அந்த சிவனடியாரை கண்டு இன்புறுதல் அப்படிங்கிற அந்த ஒரு உய்யும் நெறியை நமக்கு காட்டுறாரு. அப்போ பூ மலர்றதுக்கு முன்னாடி மொட்டாகி அரும்பாகி அதுக்கப்புறம் தான் அது மலருது. அதே மாதிரி தான் இறைவன் திருவடியை அடைவதற்கு முன்னாடி இந்த உயிர்கள் நல்ல குலத்தில் பிறந்து நல்லாரோடு இணங்கி நல் ஒழுக்கத்தில் பயிலுதல் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கடகடான்னு நம்ம போயிட முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்மளை முன்னேற்றி கொண்டு போகிறோம். ஏன்னா நம்ம ஆன்மாக்களுடைய பக்குவ நிலையை அறிந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை முன்னேற்றி கொண்டு போகிறோம். நல்ல குலத்தை நம்ம வந்து ஒரு சிவனடியார்களுக்கு பணி செய்கிறது, அவங்கள நம்ம வந்து சிவனாகவே நினச்சி நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம அருள் வந்து பெறுறது, இது எல்லாமே ஒரு நற்பயனை கொடுக்கக்கூடியனால நல்ல குலத்தில் அடுத்து நம்மளை பிறக்க வைக்கான். அந்த நற்குலத்தில் பிறக்க வச்சு நமக்கு என்ன பண்ணுறான் அப்படின்னா நல்லாரோடு இணங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தவ நல் ஒழுக்கத்தில் பயிலக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே நமக்கு வந்து கொடுக்குறான் நம்ம இறைவன். அப்போ அந்த அடுத்து வந்து நமக்கு அந்த இருவினை ஒப்புங்கிறது நடக்குது. இருவினை ஒப்பு அப்படிங்கிறது இந்த இன்பத்திலும் துன்பத்திலும் ஒப்ப ஓர்ப்பு தேர்தல். சரிங்களா? ரெண்டையுமே ஒன்றா நினைக்கிறது, அதில் ஒரு ஓர்ப்பு ரெண்டுமே ஒன்று போல தான் நமக்கு தெரியுது. சமநிலையில் நம்ம இருந்து அதை ரெண்டையும் ஒரே போல் எடுத்துக்கிற மனப்பக்குவம், அதுதான் வந்து இந்த இருவினை ஒப்பு. இது தன்முனை பற்று திருவருளையே பற்றி ஒழுகுங்கால் அன்றி எய்த வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிற விஷயம் என்னது? இந்த நல்வினை தீவினைகளிலும் அவற்றினுடைய பயன்களாகிய அந்த இன்ப துன்பங்களிலும் ஆன்மா ஒரே நோக்கில் ஓர்ப்பு கொள்ளுதல் ஆகும். ஒரே மாதிரி எடுத்துக்கிற மனப்பக்குவம் எப்படி வரும்? தன்முனைப்பற்று அந்த திருவருளையே பற்றி நிற்கும் போது தான் நமக்கு இது வரும், இல்லைன்னா நமக்கு அது வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இருவினை ஒப்பும் மரபரிபாகமும் எய்திய இந்த உயிர்களிடம் இறைவனுடைய திருவருள் சக்தி வந்து பதியும். அப்போ எப்பவுமே நம்ம பார்த்துருக்கோம், மலப்பரிபாகம் நடக்க நடக்க சைமல்டேனியஸாக அந்த திருவருள் சக்தி அது வந்து நம்மள்கிட்ட பதியும், அந்த சக்தி நிபாதம் பதியும்னு படிச்சிருக்கோம் இல்லையா நம்ம, அதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இறைவனுடைய அந்த இருவினை ஒப்பும் மலப்பரிபாகமும் எய்திய அந்த உயிர்களிடம் இறைவனுடைய அந்த திருவருள் சக்தி பதியும். இது வந்து சக்தி நிபாதம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இருவினை ஒப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நல்வினை தீவினைகள்லையும் அவற்றினுடைய பயன்களாகிய இன்ப துன்பங்களிலும் ஆன்மா ஒரே நோக்கில் உவர்ப்பு கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மலபரிபாகம் என்பது மலம் தனது ஆற்றல் தேய்வதற்கு உரிய துணை காரணங்கள் எல்லாவற்றோடும் கூடுதலே ஆகும். அப்போ அந்த சக்தி நிபாதம் என்பது மலப்பரிபாகம் அடைதல் பொருட்டு அம்மரத்திற்கு அனுகூலமாய் நின்று ஆன்மாக்களை நடத்தி வரும் அந்த மறைப்பாற்றல் மலப்பரிபாகம் அடைந்ததும் அருள் சக்தியாக விளங்கி அந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்களிடத்து பதிவதை குறிக்கும். அப்போ நாம் இந்த மலப்பரிபாகம் நடக்கும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து துரோதான சக்தியாக இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும். அப்போ மலப்பரிபாகம் நடக்க நடக்க என்னாகும், அந்த துரோதான சக்தி அருள் சக்தியாக நம்மள்கிட்ட பதிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே masters. அப்போ இதில் வந்து ஆன்மாக்களுக்கு வந்து இப்படி தான் சக்தி நிபாதத்தை வருவிக்கிறாரு கடவுள் அப்படின்னு வந்து அவங்க வந்து நமக்கு எடுத்து இதை வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த நல்வினை உயிர்கள் வந்து மாறி மாறி பிறந்து இந்த இருவினை ஒப்பு நிலைக்கு உருவாகி இந்த சிவப்பேற்றுக்கு காத்து நிற்கும் என்பதும் அவற்றுக்கு சக்தி நிபாதம் கிடைக்கும் என்பதும் இந்த பகுதியில் கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ நல்வினை உயிர்கள் வந்து அந்த மாறி மாறி நல்ல குலத்தில் பிறந்து இந்த இருவினை ஒப்பு நிலைக்கு உருவாகி அந்த சிவப்பேற்றுக்கு காத்து நிற்கும் அப்படிங்கிறதும் அவற்றுக்கு இந்த சக்தி நிபாதம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இந்த பகுதியில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவை அனைத்துமே இறைவனுடைய கருணை செயல் அப்படிங்கிறது இங்கே வலியுறுத்தப்படுது. நல்வினை நிகழும் காலத்தில் அடியவர்களை இறைவனாக காணும் நிலை கூறப்பட்டிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அப்போ நல்வினை நிகழக்கூடிய காலத்தில் தான் நமக்கு என்ன அப்படின்னா அந்த அடியவர்களை இறைவனாக காணக்கூடிய அந்த பாக்கியமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனுடைய திருவருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு மனித நேயமாகிய இந்த அன்பு நெறி, பணிவு நெறி இந்த ரெண்டுமே நமக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஒரு சிவனடியார்களை நம்ம சிவனாகவே நினைக்கும் போது அவங்கள்ட்ட ஒரு அன்பு நெறின்னு அன்பை நம்ம காட்டுவோம் இல்லையா? அந்த ஒரு ஒரு நம்ம அவங்களுக்கு சரண்டர் ஆகுமோ அல்லது அவங்கள்ட்ட அன்பு செலுத்துவோம். அதே மாதிரி ஒரு பணிவு நெறி, அவங்க சொல்லக்கூடிய பணிகளெல்லாம் நம்ம செய்யும்போது அவங்களுக்கு பணியிறோம். அந்த பணிவு நெறியும் அங்கே தேவை அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இறைவன் திருவருள் கிடைக்க வேண்டுமானால் மனித நேயமாகிய இந்த அன்பு நெறி, பணிவு நெறி இரண்டுமே நமக்கு வேணும். இப்போ அன்பு நெறி, அன்பே சிவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பணிவு நெறி அப்படிங்கும்போது பணிவு எப்போ வரும்? நமக்கு இந்த அகங்காரம், நம்மள்ட்ட ஆணவம் இல்லாட்டா தான் பணிவு வரும் இல்லையா? அப்போ தன்முனைப்பற்ற அந்த நிலை தான் பணிவு நெறி. அப்போ இந்த ரெண்டும் வந்து நமக்கு ரொம்ப தேவை அப்படிங்கிறத நம்ம காட்டுறாங்க. இறைவன் திருவருள் கிடைக்க வேண்டுமானால் மனித நேயமாகிய அன்பு நெறி, பணிவு நெறி வேண்டும் என்பது இதனால் பெறப்படுகிறது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், இதில் வந்து இருவினை ஒப்புநிலை அப்படின்னு இங்கே வந்து நமக்கு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அல்லது இந்த ஆன்மாக்களுக்கு சக்தி நிபாதம் வருதல் அப்படின்னு சில புக்கில் கொடுத்துருக்காங்க. Okay masters, thank you masters.